வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது உங்களுக்கு எந்தவிதமான கஷ்டங்கள் சோதனைகள் வந்தபோதும் கடவுள் பக்தியை கைவிடாதீர்கள். அதை உணர்த்தும் ஒரு உன்னதமான கதையை இன்று பார்ப்போம். ஒரு ஏழை பிராமணன் கங்கைக்கரையில் மனைவியோடு வசித்து வந்தான். தினமும் கீதை பாராயணம் செய்துவிட்டு பிச்சை எடுத்து கிடைத்ததை மனைவியிடம் கொடுத்து சமைக்கச் சொல்லி அன்றைய உணவை கிருஷ்ணனுக்கு நெய்வேத்தியம் செய்துவிட்டு இருவரும் சாப்பிடுவது வழக்கம். ஒரு நாள் கீதையை பாராயணம் செய்யும் போது 9ஆம் அத்தியாயத்தில் யோகக்ஷேமம் வகாம் யகம் என்று வந்தது. இதனை படித்ததும் அவனுக்கு ஒரு சந்தேகம். இந்த உலகத்தில் கோடான கோடி பேர் இருக்கின்றார்கள். அவ்வளவு பேரையும் கிருஷ்ணன் எப்படி நான் ரட்சிக்கிறேன் என்று சொல்கின்றான்? தானே ஒவ்வொருவரின் துன்பத்தையும் அறிந்து நேரில் சென்று போக்குவது என்பது நடக்காத காரியம். எல்லோரின் துன்பத்தையும் கிருஷ்ணன் தனியொருவனாக எப்படி சுமப்பான்? அவர்களை துன்பத்திலிருந்து எவ்விதம் காப்பாற்றுவான்? நான் பாதுகாக்கிறேன் என்றால் என்ன அர்த்தம் என்று திரும்பி திரும்பி கீதையை படித்தும் அவருக்கு விளங்கவில்லை. இதை விடக்கூடாது, எப்படி என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்து அந்த ஸ்லோகத்தின் அருகில் புள்ளடி என்ற குறியீட்டை போட்டுவிட்டு புத்தகத்தை மூடினார். ஜால்ராவையும் பாத்திரத்தையும் எடுத்துக்கொண்டு வழக்கம் போல பிச்சைக்கு கிளம்பினான். அன்று யாரும் அவனுக்கு உணவு தானியங்கள் என்று எதுவும் பிச்சை அளிக்கவில்லை. ஜால்ராவை வைத்து பாடிக்கொண்டே சென்றான். பிராமணன் ஊருக்குள் அலைந்து கொண்டிருந்த சமயம் ஒரு சிறு பையன் பிராமணன் வீட்டு கதவை தட்டினான். பிராமணன் மனைவி வாசல் கதவை திறந்தபோது அந்த சிறுவன் தலையிலிருந்து ஒரு பெரிய மூட்டையை இறக்கி வைத்தான். இதனை கண்ட அவன் மனைவி, யாரப்பா நீ, என்ன இதெல்லாம் தவறான இடத்திற்கு வந்துவிட்டாய் போலிருக்கின்றது என்றாள். அதற்கு அந்த சிறுவன், இல்லை அம்மா, நான் அருகில் வசிக்கின்றேன். இது என் குருநாதர் வீடு. அவர் எனக்கு கட்டளையிட்டிருக்கின்றார். அந்த கட்டளையின்படி உணவிற்கு தேவைப்படும் அனைத்து பொருட்களும் கொண்டு வந்திருக்கின்றேன் என்றான். நான் உன்னை பார்த்ததில்லை. அவருக்கு தெரியாமல் இதை நான் வாங்க மாட்டேன். இதெல்லாம் வேண்டாம். அவருக்கு தெரியாமல் வாங்கினால் அவர் என்னை கோபிப்பார் என்றாள். அம்மா, உங்களுக்கு நான் இங்கு வருவதும் தெரியாது, போவதும் தெரியாது. ஆனால் என் குருநாதருக்கு தெரியும். இதோ பாருங்கள், அவர் சொன்னதும் இந்த நான் மூட்டையை சுமந்து கொண்டு மெதுவாக நடக்கின்றேன் என்று என் முதுகில் இடது பக்கமும் வலது பக்கமும் பலமாக அடித்திருக்கின்றார் பாருங்கள் என்றான். முதுகில் புல்லடி போல் அடித்ததற்கான தழும்பு இருந்தது. அவள் திகைத்தாள். கணவர் ஏன் இவ்வாறு இந்த சிறுவனிடம் கொடுமையாக நடந்து கொண்டிருக்கின்றார் என்று எண்ணியபடி, நீ உள்ளே வா என்று அந்த சிறுவனை உள்ளே அழைத்து முதுகில் எண்ணெய் தடவி அவனுக்கு உணவளித்தாள். அவர் வரும் வரை ஓய்வெடு என்றாள். அவன் பூஜை அறையில் போய் படுப்பதாக சொல்லி உள்ளே சென்றான். பிராமணர் உணவு சமைக்க பிச்சை எதுவும் கிடைக்காததால் களைப்பாக வீடு திரும்பினார். அவரை கண்டதும் அவரை பேச விடாமல் ஒரு சிறுவனிடம் இப்படியா கொடுமைப்படுத்தி அடிப்பீர்கள் என்று அவரிடம் கேள்வி மேல் கேள்வி கேட்க ஆரம்பித்தாள். அவருக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன உளறுகிறாய் என்றார். அவரிடம் நடந்த அனைத்தையும் சொல்லி மேலும் கேள்வி கேட்க ஆரம்பித்தாள். பிராமணருக்கு தலை சுற்றியது. எனக்கு சிஷ்யனா? நான் சாமான் கேட்டேனா? அவனை அடித்தேனா? என்னம்மா உளறுகிறாய்? நீ சொல்வது போல் எதுவும் நடக்கவில்லை என்றார். அதற்கு அவள் அந்த சிறுவன் முதுகை காட்டினாள். அதில் புல்லடி போல் அடித்த அடையாளம் இருந்தது. அவன் முதுகில் எண்ணெய் தடவினேன், சிறுவன் பொய் சொல்லவில்லை என்றாள். அதற்கு பிராமணர், என் கிருஷ்ணன் மீது ஆணையாக சொல்கின்றேன், எனக்கு அவனை தெரியவே தெரியாது, நான் அடிக்கவும் இல்லை என்றார். அதற்கு அவள், இதோ பூஜை அறையில்தான் அந்த சிறுவன் இருக்கின்றான், போய் பாருங்கள் என்றாள். பிராமணர் பூஜை அறைக்கு ஓடினார். வீடு முழுவதும் தேடினார். சிறுவனை காணவில்லை. பிராமணருக்கு புரிந்துவிட்டது, வந்தது கிருஷ்ணன் தான். வீட்டில் நிறைய உணவுப் பொருட்களை கொடுத்து தன் வறுமை நீக்கி கிருஷ்ணன் லீலை புரிந்திருக்கின்றார். கிருஷ்ணனின் மீது நன்றியோடு கீதை புத்தகத்தை எடுத்து மறுபடியும் பாராயணம் செய்ய பக்கத்தை புரட்டினார். காலையில் அவர் சந்தேகத்தோடு போட்ட புல்லரி குறியீட்டை காணவில்லை. கோடான கோடி மக்களின் துன்பத்தை தீர்க்க நான் அருகில் இருப்பேன் என்று சொல்கின்றாயே, உன்னால் அது எப்படி சாத்தியம் என்று உன்னை சந்தேகப்பட்டேனே, உன்னால் அனைத்தையும் செய்ய முடியும் என்று எனக்கு புரிய வைத்தாய். கீதையும் நீயும் வேறல்ல என்பதை காட்ட கீதையில் நான் போட்ட புல்லடிக்குறியை உன் முதுகில் தாங்கி வந்து என் சந்தேகத்தை தீர்த்து என் அகக்கண்ணை திறந்தாய் கிருஷ்ணா, என்னை மன்னித்துவிடு என்று பிரார்த்தனை செய்தார். இதுபோலவே நமக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் கடவுள் என்றும் நம்முடனே கூட இருப்பார் என்றும் கடவுள் பக்தியை நாங்கள் கைவிடக்கூடாது. நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். என் சேனலை லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.